அடிப்படையிலே தொடர்ச்சியாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வந்த இந்த மீனவர் சமூகம் இன்றைக்கு ஐந்தாவது நாளாக எங்களுக்கு ஒரு தீர்வை தர வேண்டும் ஒன்றிய அரசு என்கின்ற அடிப்படையிலே ஐந்தாவது நாட்களாக தன்னை வருத்தி இங்கே நடைபெறக்கூடிய இந்த பட்டினி போராட்டத்தை தொடர்ச்சியாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய என் அன்பிற்குரிய மீனவ உறவுகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மே பதினேழு இயக்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் திருமுருகன் காந்தி அவர்களே, தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவையினுடைய தலைவர் அன்பு சகோதரர் எஸ் ஆர் பாண்டியன் அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களே, தொடர்ச்சியாக ஐந்து நாட்களாக இந்த மீனவ சமூகத்திற்கான போராட்ட களத்திலே பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை, எங்களுடைய செய்திகளை உலகம் அறிய செய்து கொண்டிருக்கக்கூடிய ஊடக பத்திரிகை தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாற்பது ஆண்டு காலம் நடைபெறக்கூடிய இந்த மீனவர்களுடைய போராட்டத்திற்கு இதுவரை தீர்வு கிடைக்காமல் இருப்பதற்கு காரணம் நம்முடைய உண்மையான பிரச்சனைகளை நாம் இன்னும் வெளியிலே சொல்லவில்லை. மூடி மறைத்து பேசிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் சமவெளியிலே இருந்து வருபவர்களுக்கு, இந்த மீனவ சமூகத்தின் நலனிலே அக்கறை கொண்டு இருப்பவர்களுக்கு, இந்த மீனவ சமூகத்தினுடைய பிரச்சனைக்காக போராட வருபவர்களுக்கு உண்மையான இந்த மீனவர்களுடைய பிரச்சனையை நாம் முழுமையாக சொல்லாத காரணத்தினால் இந்த பிரச்சனைக்கு, நம்முடைய பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு என்பது கிடையாது. ராமேஸ்வரம் பகுதியினுடைய மீனவர் பிரச்சனை தீர்ப்பதற்கு கச்சத்தீவை திரும்ப பெற்றுவிடலாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோமே, கச்சத்தீவை திரும்ப பெற்றால் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். கச்சத்தீவு தொடர்பான வழக்கு உச்ச நீதிமன்றத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. கடந்த காலத்திலே காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் ஆட்சியிலே இருந்த பொழுது உச்ச நீதிமன்றத்திலே அந்த அரசு ஒரு அபிடவிட் தாக்கல் செய்கிறது. கச்சத்தீவு என்றைக்குமே இந்தியாவிற்கு சொந்தமாக இருந்தது இல்லை என்பதை அன்றைக்கு ஆண்ட மன்மோகன் சிங் தலைமையிலான ஒன்றிய அரசு உச்ச நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கிறது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினான்கிலே பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்றதற்கு பிறகு மீண்டும் அந்த உச்ச நீதிமன்றத்திலே இந்த கச்சத்தீவு தொடர்பான வழக்கு வந்த பொழுது இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியும் அதே கருத்தை பதிவு செய்கிறது. கச்சத்தீவு இந்தியாவிற்கு என்றைக்குமே சொந்தமாக இருந்தது இல்லை என்கின்ற ஒரு அறிவிப்பை, ஒரு ஆணையை அங்கே நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறார்கள் என்று சொன்னால் நம்மை ஆளக்கூடிய ஒன்றிய அரசு எப்படி இந்த கச்சத்தீவை திரும்ப பெற்று நம்முடைய மீனவர்களுக்கான பிரச்சனையை தீர்த்து வைக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்ததற்கு பிறகுதான் நமக்கு இந்த பிரச்சனை ஏற்பட்டதா என்றால் இல்லை. கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே. நம்முடைய மீனவர் சமூகத்தின் மீது இலங்கை கடற்படை தாக்குதலை நடத்தியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கிலே. ஏறக்குறைய பத்தாண்டு காலம் கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டதற்கு பிறகு இந்த ராமேஸ்வரம் பகுதியிலே இருந்து மீனவர்கள் இந்த கடல் பகுதியிலே எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நாம் சுமூகமான முறையிலே மீன் பிடித்து வந்திருக்கின்றோம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணிலே இலங்கையிலே சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்குமான அந்த இன போராட்டம் தீவிரமடைந்து ஜூலை கலவரம் என்று சொல்லக்கூடிய வகையிலே மிகப்பெரிய ஒரு தாக்குதல் கொழும்பு நகரிலும் இலங்கை பூராவும் தமிழர்களுக்கு எதிராக நடந்ததோ அப்பொழுதுதான் கடல் வழியிலே மீன் பிடிக்கக்கூடிய இந்த தமிழர்களையும் கொல்ல வேண்டும் என்கின்ற சிங்களவனுக்கு ஏற்பட்ட ஒரு வெறியினுடைய அடிப்படையிலே தான் நம்முடைய மீனவ சமுதாயத்தைச் சேர்ந்த மீன் பிடிக்க சென்ற முனியசாமி என்கின்ற மீனவன் முதல் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே சுட்டுக் கொல்லப்படுகின்றார். அதன் பிறகுதான் நம்முடைய சமூகம் ஏறக்குறைய அறுநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆயிரத்திற்கு மேற்பட்ட ஆயிரக்கணக்கானவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கான படகுகள் சிறைப்பிடிக்கப்பட்டு மீண்டும் வந்தது. ஆனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு சிறைப்பிடிக்கப்பட்ட நம்முடைய படகுகள் அங்கே அரசுடைமையாக்கப்பட்டு அங்கே ஏலம் விடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆக கச்சத்தீவு என்பது திரும்ப பெறுவது என்பது நம்முடைய மீனவ சமூகத்திற்கு ஒரு நிரந்தர தீர்வை தருமா என்றால் இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் நம்முடைய மீனவ சமுதாயத்தினுடைய போராட்டங்களை வலுவிழக்க செய்ய வேண்டும் என்பதற்காக நம்மை பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாட்டு படகு மீனவர்களிடம் போய் அங்கே நடப்பது விசைப்படகு மீனவர்களுக்கான போராட்டம். உங்களுக்கு என்னையா பிரச்சனை, உங்களை பிடிக்கிறானா நேவிக்காரன், நீங்க அந்த போராட்டத்துக்கு போகாத என்று சொல்றாங்க. இதே கடற்கரைக்கு போய் சின்ன போட்ல போய் மீன் பிடிக்கிறவன் இதெல்லாம் ரெட்டமடிக்கு போறவன், இதெல்லாம் எல்லை தாண்டி போறவனுடைய பிரச்சனை, நீ ஏன் சின்ன போட்டு வச்சுக்கிட்டு கரைக்குள்ள மீன் பிடிச்சிக்கிட்டு உன் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிற, நீ ஏன் இந்த போராட்டத்துக்கு போய் அரசுக்கு எதிராக ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துறீங்கிற அடிப்படையிலே இந்த போராட்டத்தை நம்முடைய மீனவ சமுதாயத்தினுடைய போராட்டங்களை தொடர்ச்சியாக நாற்பது ஆண்டு காலம் வலுவிழக்க செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் நம்மை ஆளக்கூடிய அரசுகளும் அரசினுடைய உளவுத்துறையும். நான் கேட்கின்றேன், இந்த மீன்பிடி என்பது நாங்களாக விரும்பி செய்ததா? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி என்று வரலாற்று சிறப்பு சொல்லக்கூடிய இந்த தமிழ் சமூகம் முதல் முதலாக உலகத்திலே தோன்றியவன் தமிழன் என்று வரலாறு சொல்கிறது. அப்படி தோன்றிய இந்த தமிழ் இனம் தாங்கள் வாழக்கூடிய நிலங்களை ஐந்து வகையாக பிரித்து வைத்தார்கள். குறிஞ்சி என்றார்கள், முல்லை என்றார்கள், மருதம் என்றார்கள், பாலை என்றார்கள். அதே போல கடலும் கடல் சார்ந்த பகுதியும் நெய்தல் நிலம் என்றார்கள். அந்த நெய்தல் நிலத்திலே மீன் பிடிக்கக்கூடியவர்களை மீனவர்கள் என்றார்கள், பரதவர்கள் என்றார்கள். அப்படி கடலோடிகளாக வாழ்ந்த நாம் நாம் வீச்சு வலையை வைத்து மீன் பிடித்தோம், சிறிய கட்டுமரங்களிலே போய் மீன் பிடித்தோம், கரையிலே மீன்களை வளைத்து மீன் பிடித்தோம், சிறிய வட்டைகளிலே போய் மீன் பிடித்து கடல் வளத்திற்கு எந்த அழிவும் இல்லாத வகையிலே மீன் பிடித்துக் கொண்டிருந்த நம்மளை ஏறக்குறைய உலகம் தோன்றிய காலத்தில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று வரைக்கும் இதே முறையிலே தான் கடல் வளத்தை அழிக்காத வகையிலே நாம் மீன்பிடி தொழிலை செய்து கொண்டிருந்த நம்மை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணிலே நார்வேயும் இந்தியாவும் கூட்டு ஒப்பந்தம் செய்து ஐநாவோடு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ஒப்பந்தத்தின் மூலமாக புதிய நவீன மீன்பிடிப்பு முறை என்று ஐஎன்பி ஐம்பது ஐஎன்பி என்கின்ற படைகள் விசைப்படைகளை கொண்டு வந்து அந்த விசைப்படைகள் மூலமாக நவீன மீன்பிடிப்பு என்று இயந்திரங்கள் மூலமாக மீன்பிடிக்கக்கூடிய இந்த நடைமுறையை கொண்டு வந்தது நம்மை ஆளக்கூடிய ஒன்றிய அரசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணிலே இங்கே படைகள் விசைப்படைகள் கொடுக்கப்பட்டது. நாம் விசைப்படைகளை வாங்கி நவீன பயிற்சிகளை எடுத்துக்கொண்டு இந்த மீன்பிடிப்பு முறையை கொண்டு வந்தோம். இந்த மீன்பிடிப்பு முறையால் கடல் வளம் அழிந்ததா என்றால் ஆம், அழிந்தது. நீங்கள் கொண்டு வந்து எங்களுக்கு அறிமுகம் செய்த தொழிலை நாங்கள் செய்ததால் இந்த அழிவு ஏற்பட்டது. எப்படி ஒருத்தன் கொலை செய்தான் என்பதற்காக அவனுக்கு எப்படி தண்டனை கொடுக்கின்றோமோ அதே போல அந்த கொலை செய்வதற்கு காரணமானவனுக்கு கூடுதல் தண்டனை என்று சட்டம் சொல்கிறதோ அதே போல கடல் வளத்தை இந்த விசைப்படகு மீனவர்கள் அழிக்கிறார்கள் என்றால் இதை அறிவதற்கு அந்த நவீன மீன்பிடிப்பு முறையை கொண்டு வந்து எங்கள் மீது திணித்த ஒன்றிய அரசுதான் இதற்கு முழுக்க முழுக்க காரணம். ஆக இந்த கடல் வளத்தை அழிக்கக்கூடிய இந்த மீனவர்கள் செய்வது தவறு என்று சொன்னால் எம்மை ஆளக்கூடிய ஒன்றிய அரசு இதற்கு முழு தவறையும் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கான தீர்வை சொல்ல வேண்டும். ஏறக்குறைய நாற்பது ஆண்டு காலம் நடக்கக்கூடிய இந்த போராட்டத்திற்கு இதுவரை தீர்வை சொல்லாததற்கு காரணம் இந்த கடல் பகுதி காலம் காலமாக மீனவ சமூகம் கையாண்டு வந்த கடலும் கடற்கரையும் இன்றைக்கு மீனவனுக்கு சொந்தம் இல்லை என்கின்ற ஒரு நிலையை கார்ப்பரேட் பெரும் முதலாளிகளுக்கு அடியாள்களாக கைகூலிகளாக நம்மை ஆளக்கூடிய ஒன்றிய அரசு செய்வதற்காகத்தான் இதே கடல் பகுதியிலே ஹைட்ரோ கார்பன் நிலத்திலே எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலத்துக்கு அடியிலே இருக்கக்கூடிய ஹைட்ரோ கார்பன் என்கின்ற அந்த இயற்கை எரிவாயுக்களை கடலுக்குள்ளே எடுப்பதற்கு நம்மை ஆளக்கூடிய ஒன்றிய அரசு திட்டம் வைத்திருக்கிறது. கடலுக்குள்ளே காற்றாலை போடுவதற்கு திட்டம் வைத்திருக்கின்றது. பல்வேறு கடற்கரை துறைமுகங்களை ஒரே துறைமுகங்களாக மாற்றி இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடிக்கு எல்லா விதமான பணத்தையும் சப்ளை செய்யக்கூடிய அதானி, அம்பானி போன்ற கார்ப்பரேட் பெரும் முதலாளிகளுக்கு இந்த கடற்கரை பகுதிகளை தாரை வார்ப்பதற்கு நம்மை ஆளக்கூடிய ஒன்றிய அரசு திட்டம் வகுத்திருக்கிறது. அவர்கள் வகுக்கக்கூடிய திட்டங்களுக்கு இங்கே கரையோரம் மீன் பிடிக்கக்கூடிய மீனவர்கள் இடையூறாக இருப்பார்கள். எனவே கடற்கரையிலிருந்து மீனவர்களையும் மீன்பிடி சமூகத்தையும் அப்புறப்படுத்த வேண்டும் என்பது நம்மை ஆளக்கூடிய ஒன்றிய அரசுடைய திட்டம். அவர்களுக்கு திட்டத்தை வகுத்து கொடுத்தது அதானி, அம்பானி, டாடா போன்ற கார்ப்பரேட் பெரும் முதலாளிகள். கார்ப்பரேட் பெரும் முதலாளிகள் தான் பாரதிய ஜனதா கட்சி இந்த இந்தியாவை ஆளுவதற்கு அத்தனை விதமான பொருளாதார பணத்தையும் கொடுப்பது அதானி, அம்பானி போன்ற பெரும் முதலாளிகள் தான். அவர்கள் சொல்லக்கூடிய அந்த திட்டம் தங்களுடைய தொழில் வளர்வதற்காக இந்த கடல் வளத்தை கடல் வளத்தை நாங்கள் கையிலே எடுக்க வேண்டும் என்று அதானி பல் தமிழ்நாட்டினுடைய இந்தியாவினுடைய பல்வேறு கடற்கரை பகுதியிலே துறைமுகம் அமைக்கின்றார்கள். இதே துறைமுகம் சென்னையில் இருக்கக்கூடிய எண்ணூர் பகுதியிலே திருக்காட்டு திரு காட்டுப்பள்ளி என்கின்ற ஒரு இடத்திலே ஒரு துறைமுகம் அதானி அமைக்கின்றார். அங்க துறைமுகம் அமைக்கின்ற இடத்திலே காலம் காலமாக அங்கே மீன் பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்கள் படகு செல்கிறார்கள் என்று அவர்கள் நீதிமன்றத்திற்கு சென்று ஒரு வழக்கை போடுகிறார்கள். நாங்கள் வேலை பார்க்கின்ற இடத்திலே மீனவர்கள் இடையூறாக அங்கே மீன்பிடி வலைகளை போடுகிறார்கள். காலம் காலமாக நாம் பிடித்து வந்த அந்த மீன்பிடி இடத்தில் புதிதாக வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால பாலத்தை போட்டவன் உச்ச நீதிமன்றத்தில் போய் வழக்கு போடுறான், நாங்கள் வேலை செய்கின்ற இடத்திலே மீனவர்கள் இடையூறாக வருகிறார்கள் என்று. அந்த உச்ச குடும்பி, அதாவது நீதிமன்றத்துடைய நீதிமான்கள் எல்லாம் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆர் எஸ் எஸ் கையாட்களாக இருப்பார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த மீனவ சமூகத்தின் நலனிலே அக்கறை இல்லாத அந்த நீதிபதி ஒரு உத்தரவை போடுகிறார். பாலம் வேலை நடக்கக்கூடிய இடத்தில் இருந்து இரண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம்தான் மீனவர்கள் மீன் பிடிக்க வேண்டும், இங்கே மீன் பிடிக்க கூடாது என்கின்ற ஒரு உத்தரவை நீதிமன்றம் சொல்கிறது என்று சொன்னால் உழைக்கக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக யார் இருக்கிறார்கள்? நம்மை ஆளக்கூடிய ஒன்றிய அரசு இருக்கிறதா? அல்லது நீதிமன்றத்திற்கு போனால் அந்த நீதிபதிகள் உழைக்கக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்றால் உழைக்கக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக இந்த மீனவ கடலோடி சமூகத்திற்கு ஆதரவாக நம்மை ஆளக்கூடிய ஒன்றிய அரசும் அதனுடைய கையாளாக இருக்கக்கூடிய நீதிமன்றங்களும் இல்லை என்பதற்கான பல முன்னுதாரணங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே என் அன்பிற்குரிய உறவுகளே, நாம் ஒன்று திரண்ட ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். டெல்லியிலே எப்படி விவசாயிகள் போராடினார்களோ, சொன்னார்கள் ஐம்பத்தி ஆறு இன்ச்சு மார்பு கொண்ட அந்த மோடியினுடைய அரசு சொன்னது, நாங்கள் போட்ட விவசாயிகளுக்கான திட்டத்திலே சட்டத்திலே ஒரு வார்த்தையை கூட மாற்ற மாட்டோம் என்று இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை கூட கொக்கரித்துக் கொண்டிருந்தார். ஆனால் விவசாயிகளுடைய போராட்டம் பஞ்சாபில் இருந்தும் ஹரியானாவில் இருந்தும் டெல்லியை நோக்கி படையெடுத்து வந்ததை நீங்கள் எல்லாம் ஊடகத்திலே பார்த்திருப்பீர்கள். அவர்கள் எத்தனை தடுப்புகளை அமைத்து அந்த காவல்துறை உள்ளே டெல்லி நகரத்துக்குள்ளே வண்டிகளை வரவிடாமல் செய்தார்களோ எல்லாவற்றையும் முறியடித்து விட்டு டெல்லியையே ஸ்தம்பிக்க வைத்த அந்த விவசாயிகளுடைய போராட்டத்திற்கு அஞ்சு ஐம்பத்தி ஆறு இன்ச்சு மார்பளவு கொண்ட நரேந்திர மோடி அந்த சட்டத்தை திருத்தம் செய்து விவசாயிகளுக்கு பாதிப்பில்லாத ஒரு சூழலை உருவாக்கி இருக்கின்றார். ஆக நம்முடைய போராட்டம் என்பது அரசுக்கு நிர்பந்தத்தை கொடுக்கக்கூடிய போராட்டமாக இருக்க வேண்டும். இது எல்லாம் நம்மை வருத்தி கொண்டு நாமே வருமானத்தை இழந்து இருக்கக்கூடிய போராட்டத்திற்கு நம்மை ஆளக்கூடிய ஒன்றிய அரசு கிஞ்சித்தும் செவி சாய்க்காது, ஏறெடுத்தும் பார்க்காது. காரணம், இந்த அரசு பாரதிய ஜனதா கட்சி என்பது ஆர் எஸ் எஸ் ஒரு பிரிவு. ஆர் எஸ் எஸ் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அது மனித குலத்திற்கு எதிரான ஒரு அமைப்பு, மனித சமூகத்திற்கு எதிரான ஒரு அமைப்பு. அதனால் தான் அந்த ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய ஒரு அரசியல் பலமாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு பல்வேறு போராட்டங்கள் இந்தியா முழுவதும் நடந்தாலும் கூட அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் கார்ப்பரேட் பெரும் முதலாளிகளுடைய நலனுக்காக இந்த நரேந்திர மோடி ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். ஆக இந்த நரேந்திர மோடியினுடைய அதிகாரத்திற்கு ஒரு நாம் ஒரு எந்த வகையில் இடையூறை கொடுக்க முடியுமோ அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தால் தான் நம்மை ஆளக்கூடிய ஒன்றிய அரசு பணிந்து இந்த மீனவ சமூகத்தினுடைய நலனுக்காக பேசுவதற்காக ஒரு நிரந்தர தீர்வை சொல்வதற்காக வரும். இன்றைக்கு நம்மை ஆளக்கூடிய ஒன்றிய அரசு அஞ்சா நெஞ்சன் என்றும் ஐம்பத்தி ஆறு இஞ்சி மார்பளவு கொண்டவர் என்றும் இந்தியாவே அசந்து போகக்கூடிய இரும்பு மனிதர் என்று உலகம் போற்றுகிறது என்று சொல்லக்கூடிய அந்த நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி பதினெட்டிலே அடையாறில் இருக்கக்கூடிய ஒரு ஆய்வு மையத்தை திறந்து வைப்பதற்காக சென்னை விமான நிலையத்திற்கு வருகிறார். விமான நிலையத்திற்கு வரக்கூடிய அந்த நாட்களிலே தமிழ்நாட்டைச் சேர்ந்த பல்வேறு இயக்கங்களும் கட்சிகளும் போராட்டத்தை அறிவித்திருந்தார்கள். தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் எங்களுடைய அண்ணன் வேல்முருகனுடைய உத்தரவை கேட்டுக்கொண்டு அந்த விமான நிலையத்துக்கு உள்ளே காலை ஒன்பது மணிக்கு நரேந்திர மோடி சென்னை விமான நிலையத்திற்குள்ளே வந்து இறங்க வேண்டும். நான்கடுக்கு காவல்துறையினுடைய பாதுகாப்பை ஊடறுத்து நாங்கள் விமானத்திற்கு ஏறக்கூடிய பயணிகளைப் போல ஏறக்குறைய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தொண்டர்கள் நூறு பேர் சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்துக்கு உள்ளே சென்று மோடி வரப்போற அதே ஒன்பது மணிக்கு அங்கே இருக்கக்கூடிய விமான நிலையத்தின் உயர்ந்த கோபுரங்களின் மேலே கருப்பு கொடியை காட்டிக்கொண்டு கோ பேக் மோடி என்கின்ற பலூனை காட்டிக்கொண்டு நாங்கள் காட்டிய ஒரு மாபெரும் எதிர்ப்பிற்கு பயந்து கார் வழியாக விமானத்திலே வந்து இறங்கிய மோடி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த அடையாறுக்கு செல்வதற்காக காரிலே போக வேண்டிய மோடி எங்களுக்கு பயந்து ஹெலிகாப்டரிலே போக வேண்டிய ஒரு சூழலை தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் உருவாக்கியது. எச்சரிக்கை செய்கின்றோம். நாம் அன்பு உறவுகளே, நாம் நம்மை வருத்தி இருக்கக்கூடிய இந்த போராட்டத்தை முடிவு செய்துவிட்டு ஏப்ரல் பதினைந்தாம் ஐந்தாம் தேதி தொடங்கி ஜூன் பதினைந்தாம் தேதி வரைக்கும் நமக்கு விடுமுறை நாள். விவசாயிகள் அப்படித்தான் ஆறு மாதம் விவசாயம் செய்துவிட்டு மீதம் இருக்கக்கூடிய ஆறு மாதத்திலே அந்த போராட்டத்தை அறிவித்து டெல்லிக்கு வருவார்கள். அதே போல நமக்கு விடுமுறை இருக்கக்கூடிய நாள் ஏப்ரல் பதினைந்து தொடங்கி ஜூன் பதினைந்து வரைக்கும் அதில் மிகப்பெரிய ஒரு திட்டமிட்ட ஒரு போராட்டத்தை பெரியவர்களும் சமுதாய தலைவர்களும் நீங்கள் திட்டமிட்டு அதை உருவாக்குங்கள். காலம் இருக்கிறது. இது போன்ற நமக்கு ஆதரவு தெரியக்கூடிய தலைவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் அரவணைத்து எங்கள் போராட்டத்திற்கு வழி சேர்க்க வேண்டும். எங்களுக்கு நாற்பது ஆண்டு கால தொடர்கின்ற இந்த போராட்டத்திற்கு ஒரு தீர்வு கிடைப்பதற்கு எங்களுக்கு தோளோடு தோள் கொடுத்து போராட்ட களத்திற்கு வாருங்கள் என்று நமக்காக வந்திருக்கக்கூடிய இப்படிப்பட்ட உறவுகள் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சிகளும் பல்வேறு இயக்கங்களும் சின்ன சின்ன அமைப்புகளும் இருக்கிறார்கள். அனைவருக்கும் தகவல் சொல்லி ஏப்ரல் பதினைந்தாம் ஐந்தாம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அறிவியுங்கள். அது எப்படிப்பட்ட போராட்டம் என்பதை காலம் தீர்மானிக்கும். ஐந்து நாட்களாக இந்த நடக்கக்கூடிய போராட்டத்தை என்னவென்று கூட கேட்காத இந்த நம்மை ஆளக்கூடிய செவிடன் காதிலே நரேந்திர மோடி தலைமையிலான இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியாளர்கள் அத்தனை பேருக்கும் எச்சரிக்கை விடுக்கின்ற வகையிலே அந்த போராட்டம் தொடங்கும். பதினைந்தாம் தேதி நீங்கள் போராட்டத்தை தொடங்குங்கள். தொடர்ச்சியாக அது பல்வேறு வடிவங்களை எடுக்கும். எதிரி நாம் எந்தவித ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்று எதிரிதான் தீர்மானிக்கிறான் என்று சொல்வார்கள். அதே போல நம்முடைய போராட்டத்தை மதிக்காமல் இதோ ராமநாதபுரம் ஐம்பது கிலோமீட்டருக்கு அருகாமையிலே வந்து இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை மீனவ சமூகத்திலே சமூக விரோதிகள் கடத்தல்காரர்கள் என்று எப்படி சொன்னானோ அதே அண்ணாமலை அடிபணிந்து ஓடோடி வந்து நம்முடைய கால்களிலே விழுந்து கும்பிட்டு உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு முதலாளாக நான் நிற்கிறேன் என்கின்ற சொல்லக்கூடிய வகையிலே அண்ணாமலைக்கு முதல் அடியை நாம் கொடுக்க வேண்டும். அவருக்கு அடிக்கிற அடியிலே நரேந்திர மோடிக்கு நெறி கட்ட வேண்டும். அங்கே இருந்து தமிழ்நாட்டுக்காக தூதுவனாக வரக்கூடிய எல் முருகன் ஓடோடி வர வேண்டும். மேடையில் நின்று கொக்கரிக்கக்கூடிய அக்கா தமிழச்சி சவுந்தரராஜன் நம்மை தேடி வர வேண்டும். பாரதிய ஜனதா கட்சிக்கு நாம் கொடுக்கக்கூடிய அந்த எச்சரிக்கை அடியை பார்த்து ஆளக்கூடிய ஒன்றிய அரசு நாற்பது ஆண்டுகால நம்முடைய போராட்டத்திற்கு ஒரு நிரந்தர தீர்வை தருவதற்கான வழியை நாம் ஏற்படுத்த வேண்டும். என் அன்பிற்குரிய உறவுகளே, உளவுத்துறை நண்பர்களே, உளவுத்துறை தான் இங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு போராட்டத்தையும் பேசக்கூடிய ஒவ்வொரு போராட்டத்தினுடைய செய்திகளையும் பதிவு செய்யக்கூடிய என் அன்பிற்குரிய உளவுத்துறை நண்பர்களே, நீங்கள் நாற்பது ஆண்டு காலமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். எங்கள் சமூகம் மீன்பிடிக்க செல்லக்கூடிய இந்த மீனவ சமூகம் சிறைப்பிடிக்கப்படுவதும் சிங்கள காடையர்களால் சொல்லண்ணா துயரங்களை அனுபவிப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நீங்களும் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஒரு மாதத்திலே திரும்பி வருகிறார்கள், ஆறு மாதத்திலே திரும்பி வருகிறார்கள், ஓர் ஆண்டிலே திரும்பி வருகிறார்கள். இது எங்களுடைய மீனவர்களுடைய நிலை. ஆனால் எங்கள் தாய்மார்கள் அதை தாண்டி வெளியே தெரியாத ஒரு கொடுமையான கண்ணீரான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த படகை வாங்குவதற்காக அவர்கள் கையேந்தி நிற்கின்றார்கள். அந்த படகை தினந்தோறும் கடலுக்கு அனுப்புவதற்காக, அந்த பணத்தை திரட்டுவதற்காக, பழுதான படகை வேலை செய்வதற்காக இந்த சுய உதவி குழுக்கள், மைக்ரோ பைனான்ஸ் என்று சொல்லக்கூடிய தனியார் நிதி நிறுவனங்களை கையேந்தி வாங்கிய அந்த பணத்தை திருப்பி கட்ட முடியாமல், ஒருவேளை எங்கள் மீனவன் சிறைப்பட்டு இலங்கையில் இருந்தால் திரும்பி வருவது வரைக்கும் எங்களால் பணம் கட்ட முடியாது என்று சொன்னாலும் கூட, எப்படி நம்மை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மனச்சாட்சி இல்லாமல், நரேந்திர மோடி உள்ளிட்ட அத்தனை பேரும் மனச்சாட்சி இல்லாமல் இருக்கிறார்களோ, அதே போல மனச்சாட்சி இல்லாத அந்த நிதி நிறுவனத்திலிருந்து வந்து வசூல் செய்யக்கூடியவர்கள் அதிகாலையில் ஐந்து மணிக்கு நம்ம வீட்டு வாசல்ல வந்து நின்று தாய்மார்களை மிரட்டி நீங்கள் பணத்தை கொடுத்தா தான் வீட்டை விட்டு போவோம். பக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் நம்மளை வேடிக்கை பார்க்கக்கூடிய வகையிலே, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாம் எங்கள் தாய்மார்களை அசிங்கமாக பேசக்கூடிய வகையிலே, இன்னும் சொல்ல போனால் எங்கள் தாய்மார்கள் வாங்கிய கடனை செலுத்த முடியாமல், அவன் பேசிய பேச்சை கேட்க முடியாமல் மானமுள்ள தமிழச்சியான எங்கள் தாய்மார்கள் நாண்டுகிட்டு செத்ததாகவெல்லாம் சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட கவலையும் கண்ணீரும் நிறைந்த ஒரு வாழ்க்கையை எங்கள் தாய்மார்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கள் தாய்மார்களுடைய வயிற்றெரிச்சலிலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு நான் எச்சரிக்கையோடு சொல்கிறேன், வரக்கூடிய ஏப்ரல் பதினைந்தாம் தேதி எங்கள் மீனவ சமுதாயத்தினுடைய பெரியவர்கள் எடுக்கின்ற முடிவின் அடிப்படையிலே எங்கள் தலைவர், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இந்த மீனவ சமூகத்திற்கு என்றைக்கும் உறுதுணையாக இருப்பார்கள். இலங்கையிலே இலங்கையிலே நம்முடைய மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்ட பொழுது சென்னையில் இருக்கக்கூடிய இலங்கை தூதரகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியவர்கள், போதைப் பொருள் கடத்தியதாக நம்முடைய மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்ட பொழுது அதற்கு ஏற்பட்ட அந்த கலவரத்திலே நம்முடைய மீனவ சமூகம் சிறை சென்ற பொழுது அந்த சிறைப்பட்ட மீனவர்களுக்கு ஆறுதலாக ஓடோடி வந்து நம்முடைய தங்கச்சிமடம் சமுதாய கூடத்தை ஆறுதல் சொன்னவர் நம்முடைய எங்களுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். இந்த மீனவ சமுதாயம் படக்கூடிய அத்தனை துயரங்களையும் துன்பங்களையும் பார்த்துக் கொண்டு முதல் நபராக சட்டமன்றத்திலே குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய அண்ணன் தலைவர் வேல்முருகன் அவர்கள் இந்த மீனவ சமுதாயத்தினுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். என் அன்பிற்குரிய சமுதாய பெரியோர்களே, விசைப்படகு மீனவர் சங்கத்தினுடைய தலைவர்களே, நீங்கள் சரியான ஒரு போராட்டத்தை ஏப்ரல் பதினைந்தாம் தேதி எடுங்கள். எங்களுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகனை இங்கே அழைத்து வந்து இந்த போராட்டத்தினுடைய வீரியத்தை வேகப்படுத்தி ஒன்றிய அரசு அடிபணிந்து நாற்பது ஆண்டுகால நம்முடைய துயரம் நிறைந்த இந்த வாழ்க்கைக்கு ஒரு முடிவை தருவதற்கான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய களமாக இந்த தங்கச்சிமடம் போராட்ட களத்தை மாற்றுவோம். அதற்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி உங்களுக்கு மீனவ சமுதாயத்திற்கு என்றைக்கும் துணையாக நிற்கும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
அடிப்படையிலே தமிழ்நாட்டு மீனவர்களுடைய மீன்பிடி உரிமையை உறுதி செய்கின்ற வகையில் மோடி அரசு அதற்கான ஒப்பந்தத்தை இலங்கை அரசோடு மேற்கொள்ள வேண்டும். ஆனால் திட்டமிட்டு இந்திய அரசு கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ஒப்பந்தத்தை செய்யாமல் தவிர்த்து வருகிறது. இலங்கைக்கு சாதகமாக இந்த செயலை செய்து வருகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை நாங்கள் முன்வைக்கின்றோம்.